Anandhi talks 100% non stop entertainment.
நடிகை நித்யா மேனன் பத்தின பலரும் அறிந்திராத சுவாரஸ்ய தகவல்கள். 2011 ரிலீஸ் ஆன 180ன்ற படத்தின் மூலமா தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமாகி கோலிவுட்டோட குறிப்பிடத்தக்க ஹீரோயினா வளர்ந்து நிற்கிற நித்யா மேனன் பத்தி பலரும் அறிந்திராத சில சுவாரஸ்ய தகவல் பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தன்னோட 8வது வயதுல நித்யா மேனன் பிரெஞ்சு இங்கிலீஷ் லாங்குவேஜ் படமான ஹனுமான்ற படத்தின் மூலமா முதன் முதலா நடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த படத்துல நடிகை தபுவோட தங்கச்சியா இவங்க நடிச்சிருந்தாங்க. சின்ன வயசுல நடிக்க ஆரம்பிச்சிருந்தாலும் தான் ஒரு ஹீரோயின் ஆகணும்ன்ற ஆசை நித்யாவுக்கு கிடையவே கிடையாது. பத்திரிகையாளரா ஆகணும்னு தான் அவங்க ஆசைப்பட்டாங்களாம். இதுக்காகவே காலேஜ் படிப்புல ஊடகத்துறையை தேர்ந்து படிச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்களோட ஆசை ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஊடகத்துறை சார்ந்த படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு சினிமா சார்ந்த படிப்புல அவங்கள இணைச்சிக்கிட்டாங்க. வெள்ளித்திரைக்கு ஹீரோயினா திரும்பிய நித்யா மேனன் தன்னோட ஃபர்ஸ்ட் படத்திலேயே மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் கூட நடிச்சாங்க. அந்த படத்துல நடிச்சப்போ இவங்களுக்கு வயசு வெறும் 20 தான். மலையாள திரையுலகில் பிஸியா வலம் வந்த நித்யாவுக்கு 2011 தமிழ் 180 மற்றும் தெலுங்கு அல மொதலேந்தி படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. பல மொழி படங்கள்ல நடிக்கிறது மட்டுமில்லாம மலையாளம், கன்னடா, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ்னு 6 மொழிகள்லையும் சரளமா பேசுற திறமையும் இவங்க கிட்ட இருக்குது. 6 மொழியில பேசுறது மட்டும் இல்லாம ரொம்ப இனிமையாவே பாடுற திறமையும் கொண்டவங்க. அந்த வகையில கன்னடா, தெலுங்கு, தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு 5 லாங்குவேஜ்ல மொத்தம் 20 பாடல்களுக்கு மேலையும் பாடியிருக்காங்க. தான் நடிக்கும் படங்களுக்கு அவங்களே சொந்தமா டப்பிங் செஞ்சுக்கிற நித்யா ஃப்ரோசன் 2 ஹாலிவுட் படத்தோட தெலுங்கு மொழிபெயர்ப்புல டப்பிங் பேசி அசத்தி இருப்பாங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.